துன்பங்கள் எல்லாம் அழிந்து இன்பங்கள் எல்லாம் சேர்ந்து எல்லையற்ற மகிழ்ச்சியை உன் வாழ்வில் நீ முழுமையாக காணப்போகின்ற காலமும் நேரமும் இப்பொழுது உன்னுடைய வாழ்வில் கூடி வந்திருக்கின்றது. இன்னும் ஒரு மணி நேரத்தில் சுபமங்கள செய்தி நீ எங்கிருந்தாலும் உன்னை வந்து சேர்ந்தே தீரும். எத்தனை கஷ்டங்களை தான் நானும் அனுபவிப்பது, எவ்வளவு காலம்தான் நானும் காத்திருப்பது என்று மௌனத்தையும் நம்பிக்கையையும் பொறுமையையும் அதிகமாக கடைபிடித்து வரும் உன்னுடைய வாழ்விற்கு தேவையான அத்தனை இன்பங்களும் வரிசையாக வந்து கொண்டிருக்கின்றது. நீ நினைத்து பார்க்காத அளவிற்கு எத்தனையோ மகிழ்ச்சி உன் வாழ்க்கையில் இனிவர காத்திருக்கின்றது. என் செல்ல பிள்ளையாக நீ இப்பொழுது எல்லாம் மாறிக்கொண்டு வருகின்றாய். என் மீதான முழு பக்தியை செலுத்துகின்றாய். என் மீதான நம்பிக்கையை நாளுக்கு நாள் அதிகப்படுத்தி கொண்டிருக்கின்றாய். எந்த ஒரு தவறு செய்தாலும் முருகா மன்னித்து விடு என்று என்னிடம் மிகுந்த கருணையோடு மன்னிப்பு கேட்கின்றாய். எல்லா நேரமும் மகிழ்ச்சியை மட்டுமே சந்திக்க முடியும் என்கின்ற மனநிலையிலிருந்து வெளிவந்தாலே நிம்மதி பாதி கிடைத்துவிடும். எல்லா நேரமும் இன்பம் மட்டுமே ஒருவருடைய வாழ்க்கையில் அமைந்து கொண்டு வருவது இல்லை. துன்பம் என்கின்ற ஒன்றும் கலந்து இருக்கும் பொழுதுதான் இன்பம் நிலையாக இருப்பதற்கு அது வழியை காட்டுகின்றது. தோல்வியை அவ்வப்பொழுது சந்தித்தால்தான் நிலையான ஒரு வெற்றியை ஆங்காங்கே பெறவும் முடிகின்றது. எதையும் கொடுப்பதற்கு முதலில் நான் நினைக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய கெடுதல்களை எடுப்பதற்கு தான் நினைக்கவும் செய்கின்றேன். ஆராய்ந்து பார்த்து உன்னுடைய விருப்பங்களை நான் நிறைவேற்றி கொடுத்து கொண்டிருக்கின்றேன். எந்த விஷயங்களெல்லாம் கஷ்டத்தை கொடுக்குமோ அந்த விஷயத்தை என் குழந்தையின் வாழ்விலிருந்து நீக்கி இதுவரைக்கும் நீ அனுபவித்துக் கொண்டிருந்த சோதனையின் பிடியிலிருந்து உன்னை வெளிக்கொண்டு வந்து எல்லாவற்றையும் தாண்டி இதுவும் கடந்து போகும் என்கின்ற நிலையில் கஷ்டங்களையெல்லாம் களைத்து விட்டு இதோ மகிழ்ச்சியை உனக்கானதாக்க முடிவெடுத்து வந்திருக்கின்றேன். என்னுடைய ஆசை பெற்ற குழந்தையாக நீ இருப்பதால் எப்பொழுதும் கோழையாகவோ பலவீனமாகவோ நீ இருப்பதை நான் விரும்புவது இல்லை. என் குழந்தையாகிய நீ வீரத்தோடும் துணிச்சலோடும் தைரியத்தோடும் அத்தனை விஷயங்களையும் எதிர்கொண்டு சவாலாக எண்ணி ஜெயித்து காண்பிக்க வேண்டும் என்று நான் விரும்ப செய்கின்றேன். ஒரு பிரச்சனையை பார்த்தால் துவண்டு விடும் குழந்தையாக நீ எப்பொழுதும் இருக்கக்கூடாது. அந்த பிரச்சனை எதற்காக வந்திருக்கின்றது, அதன் ஆரம்ப நிலை எங்கிருந்து தொடங்குகின்றது என்று சற்று ஆராய்ந்து பார்த்து அந்த பிரச்சனையை கலைக்க நீ முன்வர வேண்டும். பிரச்சனைகளை சவாலாக எதிர்கொண்டு கலைக்க முன்வரும் பொழுது உனக்கு தேவையான சில விஷயங்களை பற்றி நான் சொல்கின்றேன். அவசரமின்மையும் நிதானமும் எப்பொழுதும் தேவைப்படுகின்றது. தெளிவான சிந்தனையுடன் கூடிய விடாமுயற்சி தேவைப்படுகின்றது. சிறு முயற்சி செய்த பொழுது அது நடக்கவில்லை என்று நீ உன் வாழ்க்கையின் மீது நொந்து கொள்வதை விட்டுவிட வேண்டும்.
முயற்சியானது விடாமுயற்சியாக இருக்கும் பொழுது அந்த காரியத்தில் நீ வெற்றி பெறுகின்றாய். நீ நினைத்த காரியம் கைகூடவும் செய்யும். எல்லாவற்றையும் நீ விரும்பிய எல்லாவற்றையும் நான் உனக்கு கொடுக்கத்தான் போகின்றேன். அதில் ஒரு சில பாடங்களை நீ கற்க வேண்டிய நிலையில், அதை கற்க வேண்டிய சூழ்நிலையில் நீ இருப்பதால் நான் கற்றுக் கொடுத்து கொண்டும் இருக்கின்றேன். கவனமாக நீ கற்கும் பட்சத்தில் உன் வாழ்க்கை என்னும் தேர்வில் நீ மிக பெரிய அளவில் வெற்றியையும் பெறுவாய். உன் மனதில் தோன்றுகின்ற எல்லா விஷயங்களையும் தாண்டி அந்த மனதை அமைதிப்படுத்த இந்த கந்தனின் அருள் தேவைப்படுகின்றது. மகிழ்ச்சியை அள்ளி அள்ளி கொடுக்க என்னால் முடியும் என்று நீ நம்பி என்னை வணங்கி கொண்டிருக்கின்றாய். என்னுடைய பக்தர்கள் ஒவ்வொருவருடைய நம்பிக்கையிலும் நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். எந்த ஒரு கெட்ட விஷயத்தையும் உன் அருகில் நெருங்க விடாமல் நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். உன் கரங்களில் எது வந்து சேர வேண்டும் என்று விதிக்கப்பட்டிருக்கின்றதோ அது வந்து சேர்ந்தே தீரும். நிறைய சவால்களை பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கின்றாய் என்பதால் அது உனக்கு கிடைக்காது என்று அர்த்தமாகி விடாது. உன் கரத்தில் வந்து சேரும் பொழுது அது உனக்கு தகுதியானதாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். உன்னுடைய உண்மையான அன்பிற்கும் பாசத்திற்கும் பரிவிற்கும் தகுதி இல்லாதது போல இருக்கும் சிலவற்றை நான் தகுதியாக மாற்றி உன் கரங்களில் ஒப்படைக்க நினைக்கின்றேன். நீ விரும்பிவிட்டாய் என்பதற்காக சில கெடுதல் தரக்கூடிய விஷயங்களை நான் உன் வாழ்க்கையில் அனுமதிக்க முடியாது அல்லவா? எந்த விஷயங்களெல்லாம் நிலையான சந்தோஷத்தை உன் வாழ்நாள் முழுக்க கொடுக்கும் என்று நான் நினைக்கின்றேனோ அதை தான் உன் வாழ்க்கையில் நீ பெறவும் செய்வாய். பொறுப்போடு இருந்து உன்னுடைய வாழ்க்கையை நீ கவனமாக வாழ வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். உன்னுடைய கவனம் சில விஷயங்களில் சிதறடிக்கப்படுவதை பார்த்து பொறுக்க முடியாமல் அந்த விஷயத்தை உடனே அழிக்கவும் செய்கின்றேன். உன் பின்னால் மறைமுகமாக செயல்படுபவர்களுடைய திட்டங்களை எல்லாம் நான் தவிடு பொடி ஆக்கி கொண்டிருக்கின்றேன். உன்னை வாழ வைக்க வேண்டும் என்று சிலர் விரும்புகின்றார்கள். நீ நலமாக வாழ வேண்டும் என்று சிலர் விரும்புகின்றார்கள். அதற்கு உறுதுணையாக உனக்கு தெரியாமலேயே பல நல்ல விஷயங்களை ஆரம்பித்திருக்கின்றார்கள். அவற்றில் எனக்கு பெருமகிழ்ச்சியை அடைந்து அவர்களுக்கும் நான் நல்லதை புரிய தொடங்கிவிட்டேன். ஆனால் ஒரு சிலரோ உனக்கு கேடு விளைவிக்கும் எண்ணத்தோடு இருக்கின்றார்கள். உன்னை அரைகுறையாக புரிந்து வைத்து கொண்டு உனக்கு இந்த தீங்கு இழைக்க வேண்டுமென்று சிலர் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய எண்ணத்தை நான் அறிந்து விட்டேன். அந்த இடத்தில் அவர்களுடைய எண்ணம் பலிக்காதவாறு நான் செயல்படவும் தொடங்கிவிட்டேன். மாறாக அவர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கும் நபர்களாக மாறும்படியும் ஆணையை விதித்து விட்டுதான் இப்பொழுது உன்னிடம் வந்து பேசிக்கொண்டிருக்கின்றேன். ஒவ்வொரு விடியலிலும் இனி உனக்கு பல இன்பங்களை நான் தருவேன். ஒவ்வொரு விடியலிலும் மிகப்பெரிய மகிழ்ச்சி உனக்காக இனி காத்திருக்கும். கவலையோடு உறங்கும் நீ எழுந்திருக்கும் பொழுது நிம்மதியான மனநிலையோடு இனி நீ எந்திரிப்பாய்.
முழுமையான மகிழ்ச்சி எதில் இருக்கின்றது என்று நான் உனக்கு அறிய வைப்பேன். நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் தேடி தேடி இங்கும் அங்கும் திரியும் உனக்கு எது நிம்மதிய அற்ற நிலையை கொடுக்கின்றதோ அந்த பாதையில் நீ செல்வதால் தான் நிம்மதி தொலைந்து போயிருக்கின்றது. உன்னை கரம் பிடித்து இழுத்து என் பக்தியால் உன்னை கட்டுக்குள் வைத்து தீய பாதையில் நீ செல்லாமல் எல்லா நேரமும் நல்ல பாதையில் நீ சென்று உனக்கான நிம்மதியை பெற இந்த முருகனின் அருள் என்றென்றும் துணை வரும். உன் மனம் அமைதியை இழக்கின்றது என்றால் உடனே என் ஆலயத்திற்கு வந்து அமர்ந்து தியானம் செய். என்னை முழுமையாக நம்பி வழிபடு. வாழ்க்கையில் நிம்மதியும் மனதிற்கு அமைதியும் கிடைத்தால் போதும் என்று என்னிடம் கேள். உனக்கு தேவையான எல்லா நலனையும் நான் தருகின்றேன் வரிசையாக. உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் மிகவும் முக்கியம். அது என்றென்றும் உன்னிடம் இருந்து நீங்காத வண்ணம் நான் உன்னை பாதுகாப்பேன். உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது என்கின்ற விஷயத்தை தெளிவாக உனக்கு புரிய வைத்து உன் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை நீ காண உனக்கு உறுதுணையாக இருப்பேன். உன்னுடைய செவி வந்து சற்று நேரத்தில் சுப செய்தி கேட்கும். அதை பெற்று இன்றைய தினத்தில் நீ மிகவும் மகிழ்வாக இருப்பாய். நீ விரும்பி கேட்ட அத்தனையும் வரிசையாக உனக்கு நான் கொடுப்பேன். கொடுப்பதற்கு என் கரங்கள் தயாராகி விட்டது. வாங்கிக் கொள்வதற்கு நீயும் தயாராகி விடு. தினமும் என்னை நினைத்து தீபம் ஏற்ற கற்றுக்கொள். அந்த தீபத்தின் ஒளி பிரகாசமாக மாறி உன்னுடைய வாழ்க்கையில் மீண்டும் வீசும். நம்பிக்கையோடு நீ செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலும் இந்த கந்தனின் துணை நிச்சயம் உண்டு. நம்பிக்கையோடு என்னை வணங்கு. உன் வாழ்க்கையில் நல்வழி கிடைத்திடும். நல்லது நடக்கும்.